மெட்ராஸ்னா நம்ம உடனே சென்னை மட்டும்தான் நினைக்கிறோம். மெட்ராஸ் பிரசிடென்சிங்கிறது வந்து விசாகப்பட்டினம் வரல இருந்துச்சு. திருவிதாங்கூர் மகாராஜா அந்த சமஸ்தானத்தை தவிர கேரளாவின் பல பகுதி மெட்ராஸ் பிரசிடென்சிக்குள்ள இருந்துச்சு. கேஜிஎஃப் வரையிலும் பெங்களூர் வரையிலும் கூட மெட்ராஸ் பிரசிடென்சிக்குள்ள இருந்துச்சு. சித்தூர் இதெல்லாமே, இதெல்லாம் சேர்ந்ததுதான் மதராஸ் பிரசிடென்சி. மதராஸ் பிரசிடென்சி இருந்த காலத்துல தெலுங்கு பேசக்கூடியவங்க, கன்னடம் பேசக்கூடியவங்க அரசியல்ல தீவிரமான ஈடுபாடு கொண்டிருந்தாங்க. அதனால அவங்க எப்படி முதலமைச்சரானார்கள், அவங்க எப்படி அதிகாரத்துக்கு வந்தாங்க, தமிழர்கள்லாம் ஏமாந்து போயிட்டாங்க அப்படின்னு நான் பேசுறேன். அப்படி இல்லை, மதராஸ் பிரசிடென்சின்னு ஒன்னா இருந்தது. அப்போ எல்லாரும் ஒரே மாகாணத்தை சார்ந்தவர்கள். இப்போ தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலங்கிற மாதிரி Madras Presidency, Bombay Presidency, Calcutta Presidency, Central Province, இதான் பிரிட்டிஷ் இந்தியா. இதை இல்லாத மற்ற பகுதி இந்தியா இருக்குது. அது என்ன இந்தியான்னா சமஷ்டி இந்தியான்னு சொல்லுவாங்க. இந்தியாவுக்குள்ளே பிரிட்டிஷ் ஆளாத புறப்பகுதிகளும் இருந்தன. அதான் திருவிதாங்கூர் மகாராஜாவுடைய சமஸ்தானம், ஹைதராபாத் நிஜாமுடைய சமஸ்தானம், மைசூர் மகாராஜாவுடைய சமஸ்தானம், இந்த மாதிரி பல பகுதிகள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கட்டுப்பட்டவர்களா இருப்பாங்க. ஆனா அவங்க ஆட்சி நிர்வாகம் இருக்காது. அந்த மாதிரியான பகுதி இருந்தது.